இப்போ ஒரு கிளாஸ் உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். உளுந்து எடுத்த கிளாஸில் அரை கிளாஸுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நம்ம கழுவி எடுத்துக்கிறலாம். இப்போ நல்லா நான் இதை கழுவி எடுத்துகிட்டு இப்போ தண்ணி ஊற வச்சு நம்ம இப்போ இது இருக்கட்டும், அரைச்சி எடுத்துக்கிறலாம். இதை இப்போ நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ உளுந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், குட்டீஸ்களுக்கு கொடுக்கணும் நான் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, மல்லி இலை, ஜீரகம், இதில் உப்பு தேவைக்கு, பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா. இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன், சுடு எண்ணெய். இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம போட்டுக்கலாம். நல்லா குட்டி குட்டியாக போட்டு கொடுக்கும்போது பிள்ளைய ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட போட்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ தான் சாப்பிட்றதுன்னே தோணு தெரியாதுங்க. வாங்கி கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாங்க டீ கூட. போட்டவொடனே திருப்ப வேண்டாம். இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பாக இருக்குங்க. இப்போ எடுத்துக்கிறலாம். இதே போல் இப்போ இருக்கிற மாவையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதே போல் இருக்கிற மாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கிறலாம். திருப்பி கொடுத்துக்கலாம்.
இப்போ எடுத்துக்கலாங்க. அருமையான போண்டா ரெசிபி இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. நல்லா உளுந்தும் அந்த கடலைப்பருப்பும் கூட போட்டு நம்ம அந்த அரிசியும் சேர்த்தும்போது நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே போல் ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்பவே இது கூட ஒரு ப்ளைனாக ஒரு தேங்காய் சட்னி வச்சு கொடுக்கும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.